அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى ولكم في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் பரக்கத்து நிறைந்த சிறப்பான ஒரு மாதத்தில் ஒரு மஜ்லிஸில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையெல்லாம் இந்த மஜ்லிஸில் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியல் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்குகளை விட்டும், பேராபத்துக்களை விட்டும், பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவினங்கள், சிரமங்களிலிருந்து அல்லாஹ் நம்மையெல்லாம் முழுமையான முறையில் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. நம் அனைவருக்கும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வையும் மன நிம்மதியான வாழ்வையும் மன நிறைவான வாழ்வையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பிரியர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்னும் ஓரிரு நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவல் மாதத்தை அடைய இருக்கிறோம். பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முழுமையான முறையில் தெரிந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லீமின் மீது கடமை. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரிடத்திலும் எப்படி நடந்து கொண்டார்கள், குழந்தையிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்கள், பெரியவரிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், மனைவியிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், எதிரிகளிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று எல்லா வரா வரலாறுகளையும் தெரிந்து கொள்வது ஒரு முஸ்லீமுடைய கடமை. பொதுவாக ரசூல்லா எல்லோரிடத்திலும் நல்ல பெயரை வாங்கினார். பொதுவாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா எல்லாரிடத்திலும் நல்ல பேர் வாங்க முடியுமான்னு முடியாது. மனைவிட்ட நல்ல பேர் வாங்கினா ஊரில் நல்ல பேர் வாங்க முடியாது, ஊர் மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கினா வீட்டில் நல்ல பேர் வாங்க முடியாது. இப்படி ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருடைய குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், எதிரிகளாக இருக்கட்டும், எல்லோரிடத்திலும் நல்ல பெயரை வாங்கினார்கள் என்பதாக வரலாறுல ஹதீஸில் இப்போ கண்பிக்கையிலே அந்த வரிசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ ஹதீஸ்கள், எத்தனையோ வரலாறுகள் உண்டு. நபியை பற்றி எத்தனையோ வரலாறுகள் உண்டு. அந்த வரிசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தவறை திருத்தக்கூடிய விஷயத்தில், ஒரு தவறு நடக்குண்டா அந்த தவறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி திருத்தினார்கள், அந்த மனிதரை எப்படி சீர்படுத்தினார்கள் என்பதாக ஒரு சில வரலாறுகளை இந்த ஜும்மாவின் மூலமாக பார்க்கவும். அருமையானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட பொதுவாக சஹாபாக்கள் உயிரை விட நேசித்தார்கள். நபியை நம்ம எப்படி நேசிக்கணும் அப்படின்னா நம்முடைய மனைவி மக்களை விட நேசிக்கணும், நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர்களை விட நபியை நேசிக்கணும், நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகளை விட நபியை நேசிக்கணும், நம்முடைய உயிரை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்தால்தான் நாம் உண்மையான முஸ்லீம்களாக மூமின்களாக இருக்க முடியும் என்பதாக அல்லாஹ் ரசூல் நமக்கெல்லாம் ஹதீஸில் குரானில் கற்றுத்தருவோம். அந்த அடிப்படையில் ரசூல் எத்தனையோ செய்திகளை நம்ம கற்றுத்தந்திருக்காங்க. நபியை நேசிக்கணும். எப்படிப்பட்ட நபி அப்படின்னா வரலாறு நிறைய விஷயங்கள் உண்டு. ஒரு தவறு நடக்குதுண்டா, ஒரு தப்பு நடக்குதுண்டா, ஒரு பாவம் நடக்குதுண்டா, அந்த தவறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிலாம் திருத்திருக்காங்க வரலாறுன்னு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு பேசிக்கிருக்கிறாங்க. பேசிக்கிருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து ஒரு வாலிப சஹாபி, இளம் வயசு உள்ள சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஜ்லிஸ்க்கு வராங்க. மஜ்லிஸ்க்கு வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு சந்தேகத்தை கேட்குறாங்க. யார சொல்ல எனக்கு அனுமதி கொடுங்க, எனக்கு அனுமதி கொடுங்கன்னு ஒரு அனுமதி கேட்குற. எதுக்காக அனுமதி கேட்டாங்கண்டா, நான் அந்த அனுமதி கே கொடுங்கன்னு சொன்ன உடனே சஹாபாக்கள்லாம் கோவப்படுதாங்க. அப்போ எப்படிப்பட்ட அனுமதி கேட்டிருப்பாங்கண்டா நம்ம நினைக்கலாம், யார சொல்ல பகல்லாம் நோன்பு வைக்கணும், இரவெல்லாம் நின்று தொழுவதற்கு அனுமதிதாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்களா? அப்படி கிடையாது. அதே நேரத்தில் அதிகம் அதிகமாக ஜக்காத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்களா? கேட்பல. ஆனால் என்ன அனுமதி கேட்டாங்க அந்த சஹா அந்த வாலிப சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து என்ன கே கேள்வி கேட்டாங்க, அனுமதி கேட்டாங்க அப்படின்னா, யா ரசூலல்லாஹ் எனக்கு விபச்சாரம்டா ரொம்ப பிடிக்கும், யா ரசூலல்லாஹ் எனக்கு விபச்சாரம்டா ரொம்ப பிடிக்கும், விபச்சாரம் செய்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, விபச்சாரம் செய்கிறதுக்காக அனுமதி கொடுங்கன்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்ட உடனே, அனுமதி கேட்ட உடனே சஹாபாக்கெல்லாம் கோவப்படுதாங்க, கொந்தளிக்கிறாங்க. ஏன்னா அவர் எப்படியாச்சும் அடிக்கணும், அவரை எப்படிப்பட்ட நபி, ஒமா அரசல்னாக்கா எல்லா ரஹ்மத்தில் இல்லா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அகிலத்திற்கே அருட்கொடையாக நபியே உண்மையை நாம் அனுப்பியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல, அப்படிப்பட்ட நபிட்ட வந்தவர் என்ன கேள்வி வைப்பார்? யார சொல்ல எனக்கு விபச்சாரம் செய்யணும், வியாபாரம் செய்யணும் கேட்கல, விபச்சாரம் செய்யணும், விபச்சாரம் செய்யறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க என்பதாக கேட்ட உடனே சஹாபாட்லாம் கோவப்பட்டாங்க. எல்லாரையும் அமைதிப்படுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாரையும் அமைதிப்படுத்திட்டு அந்த சஹாபியை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சாங்க. அந்த விபச்சாரக்கு அனுமதி கொடுங்கிற அந்த சஹாபியை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுட்டு சொன்னாங்க, எப்பா நீ எப்படிப்பட்ட ஒரு கேள்வி, எப்படிப்பட்ட ஒரு அனுமதி கேட்கறது தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த சஹாபியை திருத்தினாங்க. எப்படி திருத்தினாங்கன்னு பார்க்கும்பொழுது ரசூலா கேட்பாங்க அந்த சஹாபிட்ட, எப்பா உன்னுடைய தாயுடைய தாய் உன்னுடைய தாயிடத்தில் யாராவது விபச்சாரம் செய்வதை நீ விரும்புவியா? உன் தாய் இருக்கிறாங்க, உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உன்னுடைய அம்மாவிடத்தில் யாராச்சும் விபச்சாரம் செய்வதை நீ விரும்புவியான்னு கேட்ப. அல்லாஹ் மீது சத்தியமா நான் அப்படி விரும்ப மாட்டேன், அப்படி நான் விரும்ப மாட்டேன்னு அந்த சஹாபி சொல்லுவார். அடுத்து கேட்பாங்க, உன்னுடைய சகோதரியிடத்தில் உன்னுடைய சகோதரியிடத்தில் யாராவது விபச்சாரம் செய்வதை நீ விரும்புவியா? விரும்ப மாட்டேன். அப்போ உன்னுடைய மகளிடத்தில் யாராவது விபச்சாரம் செய்வதை விரும்புவியா? விரும்ப மாட்டேன். உன்னுடைய காலாமாவிடத்தில் உன்னுடைய குப்பிமாவிடத்தில் யாராச்சும் விபர விபச்சாரம் செய்வதை நீ விரும்புவியான்னு சொல்லி தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அவர் சொன்னார், அல்லாஹ் மீது சத்தியமா நான் அப்படிலாம் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து மீது சமாதானப்படுத்திட்டு அந்த சஹாபிட்ட சொல்லுவாங்க, நீ விபச்சாரம் செய்ய நாடுற, விபச்சாரம் செய்ய விரும்புகிற, நீ விபச்சாரம் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு பெண் யாருக்காச்சும் தாயாக இருக்கலாம். நீ விபச்சாரம் செய்ய நினைக்கிற அந்த பெண் யாருக்காவது தாயாக இருக்கலாம், அல்லது யாருக்காவது சகோதரியாக இருக்கலாம், அல்லது யாருக்காக மகளாக இருக்கலாம், அல்லது யாருக்காக உறவுக்காரர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபினோட நெம் நெஞ்சில் கையை வச்சுட்டு துவா செஞ்சாங்க. அந்த சஹாபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி துவா செய்தாங்கன்னா, நெஞ்சில் கையை வச்சுட்டு துவா செஞ்சாங்க, அல்லாஹ் மஃபிர் தம்பஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தையெல்லாம் மன்னிச்சு. தெரியாத ஒரு கேள்வி, ஒரு அசிங்கமான கேள்வியா, அருவருப்பான ஒரு கேள்வியா, அனுமதி எனக்கு விபச்சாரம்ன்ற ரொம்ப பிடிக்கும், விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லணும்னு ரசூல் அப்படிலாம் சொல்லிட்டு நெஞ்சில் கையை வச்சுட்டு சொன்னாங்க, அல்லாஹ் மஃபிர் தம்பஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தையெல்லாம் மன்னிச்சிரு, இவருடைய பாவத்தையெல்லாம் மன்னிச்சிரு. ரெண்டாவது ஒத்தஹீர் கல்பஹு, இவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்து, உள்ள கெட்டு போய் கிடக்கு, இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி. மூணாவது ஹசீன் ஃபர்ஜஹு, இவருடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்து விடு என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்தார்கள் என்பதாக ஹதீஸில் பார்க்க அன்பிற்கினிலே. ஆனால் கேட்ட கேள்வி மற்றவங்களா இருந்தால் நாமளாக இருந்தால் என்ன செய்வோம்? ஒருத்தர் வந்து நம்மகிட்ட கேட்குறாரு, எனக்கு விபச்சாரம் செய்கிறது ரொம்ப பிடிக்கும், நான் விபச்சாரம் செய்ய போகிறேன், நம்மகிட்ட வந்து யாராச்சும் கேட்டாங்கன்னா நம்ம அடிச்சிருவோம். எடுத்த உடனே அடித்து என்னடா இப்படிப்பட்ட கேள்வி கேட்குறீன்னு சொல்லி அடிச்சிருவோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈருலக தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட விபச்சாரம் செய்கிறதுக்கு அனுமதி கேட்கக்கூடிய அந்த நேரத்தை அந்த சஹாபியை மெதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்தினார்கள் என்பதாக, நற்குணத்தோடு அவர்களை திருத்தினார்கள் என்பதாக வரலாறு பார்க்குறோம். அன்பிற்கின்றே இதே இடத்துல நாம் இருக்கிறோம். அதே இடத்துல நம்மகிட்ட வந்து ஒருத்தர் அனுமதிக்கு ஒருத்தர் ஒரு பாவம் செஞ்சிட்டாரு, ஒரு தப்பு செஞ்சிட்டாருன்னா அவர் திருத்தக்கூடிய விஷயத்தில் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி? ஒருத்தர் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பாவம் செஞ்சிட்டார், ஒருத்தர் தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செஞ்சிட்டாருண்டா ஒரு மூமின் எப்படி இருக்குன்னா முதல் அதை மறைக்கணும், மன்னிக்கணும். ஒரு தப்பு செஞ்சிட்டார் ஒருத்தர் தெரிஞ்சோ தெரியாமலே செஞ்சிட்டாருண்டா முடிஞ்ச அளவுக்கு அதை பகிரங்கப்படுத்தாமல் மன்னிச்சு விட்டுறணும், அதை மறந்துடணும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? நாம என்ன செய்யறோம்னா ஒருத்தர் தவறு செஞ்சிட்டாருன்னா அதை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ வெளிப்படுத்த முடியுமோ வெளிப்படுத்த அவளை கேவலப்படுத்திக்கிட்டே இருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, யார் பிறருடைய குறைகளை மறைக்கிறார்களோ, யார் பிறருடைய குறைகளை மறைக்கிறார், அது என்ன பெரிய தவறாக இருக்கட்டும் பாவமாக இருக்கட்டும், பிறருடைய குறைகளை யார் மறைக்கிறார்களோ அவருடைய குறைகளை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் மறைப்பான். பிறருடைய குறைகளை யார் இந்த உலகத்தில் மறைக்கிறார்களோ அவருடைய குறைகளை அல்லாஹ் நாளை மறுமை நாளில் மறைப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக யா எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் சரி அதை கேவலப்படுத்தாமல் வெளிப்படுத்தாமல் நம்ம மறைச்சோம்டா அல்லாஹ் தஆலா அதற்கு சிறந்த கூலியை தருவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை எப்படி இருந்துச்சுன்னா, ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டாருன்னா முடிஞ்ச அளவுக்கு மறைப்பாங்க, வெளிப்படுத்தவே மாட்டாங்க. மறைத்து அவர்களை அது தப்பு தான், செஞ்சது தப்பு தான் சொல்லி உணர வைப்பாங்க. அந்த தப்பிலிருந்து மீண்டு வர செய்வார்கள். அப்போ அந்த சாபி சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு நெஞ்சில் கை வச்சு துவா செஞ்ச பிறகு எனக்கு மொத மொத ரொம்ப விருப்பமானது விபச்சாரம். எப்போ பார்த்தாலும் நான் விபச்சாரம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய துவாவுக்கு பிறகு, ரசூலுல்லாஹ் அந்த எனக்கு சொன்ன தந்த உபதேசத்துக்கு பிறகு எனக்கு ரொம்ப ரொம்ப வெறுப்பானது விபச்சாரம் என்பதாக அந்த சாபி பின்னால் சொல்லுவாங்க என்பதாக ஹதீஸ் பகா. பிற்காலத்து நல்ல முறையில் வாழ்ந்தார்கள், இப்போ எல்லோருக்கும் பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்ந்தார்கள் என்பதாக ஹதீஸில் இப்போ அன்பிற்கின் இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொருத்தையும் திருத்திய வரலாறு நிறையவே உண்டு. எதிரிகளை எப்படி திருத்தினாங்க, எதிரிகளை சிறுவர்களை தப்பு செய்கிறாங்க, சிறுவர்களை சேட்டை பண்ணுறாங்கடா, அந்த சிறுவரத்தில் ரசூலா எப்படி நடந்து கொண்டார்கள், எதிரிகளிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதற்கு நிறைய வரலாறு உண்டு. அந்த வரிசையில் இன்னொரு சா இன்னொரு வரலாறு. முதல் விஷயம், அந்த சாபி விபச்சாரம் செய்கிறதுக்கு அனுமதி கேட்பாங்க. அந்த மறுத்து அந்த சாபியை நல்ல சாபியை உருவாக்கிடுவாங்க. அதே மாதிரி ஒரு போருக்கு போயிட்டு சஹாபாட்கள்லாம் வருவாங்க. ஒரு போருக்கு போயிட்டு சஹாபாட்கள்லாம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க, ஒரு கைதியை. அவர் யார் அப்படின்னா யமாமாங்கிற ஒரு ஊர், அந்த ஒரு நாட்டு மன்னர். அவர் அவருடைய பேர் சுமாமா, ஊர் பேர் யமாமா, அந்த நாட்டு மன்னருடைய பேர் சுமாமா. இவர் யாருண்டா இஸ்லாத்திற்கு எதிரானவர். இஸ்லாத்தை அடியோடு அழிக்கணும், இஸ்லாத்தை அடியோடு அழிக்கணும், சஹாபாட்களை கொலை செய்யணும் அப்படிங்கிற கங்கணம் கொண்டு தெரிந்தவர்கள். அந்த சஹா அவரை அந்த சுமாமாவை சஹாபாட்கள்லாம் போருக்கு போயிட்டு திரும்பி இருக்கும் போது கைதியாக பிடிச்சிட்டு வந்து மதீனாவில் ஒரு தூணில் கட்டி போட்டிருந்தாங்க. ஒரு தூணில் பள்ளிவாசலுடைய தூணில் கட்டி போட்டிருந்தாங்க. கட்டி போட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ர் தொழுகைக்காக வராங்க. ரசூல்லா ஃபஜ்ர் தொழுகைக்காக வராங்க. வந்த உடனே விசாரிக்கணும், நலம் விசாரிக்கணும். யார்கிட்ட? எதிரிகள்கிட்ட. எந்த எப்படிப்பட்ட எதிரி? இஸ்லாத்தை அடியோடு அழிக்கணும், சஹாபாட்களையும் கொலை செய்யணும், இந்த இஸ்லாத்தை வளர விடக்கூடாதுங்கிற நினைக்கக்கூடிய அந்த எதிரிகிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எதிரிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறீங்க, என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எதிரிட்ட கேட்குறாங்க. கேட்ட உடனே அந்த சுமாமா அப்படிங்கிற அந்த யமாமா நாட்டு மன்னர் சுமாமா சொல்வார், நீங்கள் என்னை கொல்ல நினைக்கணும்னா கொல்லுங்க, கொல்றதுக்கு தகுதியானவன் நான், கொலை செய்யினாலும் என்னை கொலை செய்யுங்க, கொலை செய்கிறதுக்கு தகுதியான ஆள் தான் நான், எல்லா பாவம் செஞ்சுருக்கேன், நிறைய இஸ்லாத்தை அழிக்க துடிச்சிருக்கேன், சஹாபாட்களை கொலை செஞ்சுருக்கேன், என்னை அழிக்கனாலும் அழிச்சுக்கோங்க, கொலை செய்யினாலும் கொலை செஞ்சுக்கோங்க, அல்லது எனக்கு நன்றியுள்ள அடியா நீங்கள் எனக்கு மன்னிச்சிட்டிங்கன்னா உங்கள் நன்றியுள்ள அடியானாக என்னை பெற்றுக்கொள்வீர்கள். ரெண்டாவது சொன்னாங்க. மூணாவது சொன்னாங்க, நீங்கள் உங்களுக்கு பொருளாதாரம் வேணும், பணம் நிறைய வேணும்னாலும் பணத்தையும் தரேன். ஒன்று என்னை கொலை செய்யினாலும் கொலை செஞ்சுக்கோங்க, அல்லது எனக்கு மன்னிச்சு விட்டால் நன்றியுள்ள அடியானாக இருப்பேன். மூணாவது உங்களுக்கு பணம் வேணும், வசதி பணம் வேணும்னாலும் பணத்தை எத்தனை தீனாறு திருகத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட சுமாமா சொல்கிறார். தொடர்ந்து முத நாளும் ரசூல்லா எதிர்த்தும் கேட்குறாங்க, நல்ல முறையில் கவனிச்ச சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்ல முறையில் கவனிச்சுக்கிறாங்க, சஹாபாட்களும் கவனிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்பொழுது போகும்பொழுதுலாம் நலம் விசாரிக்கிறாங்க. எப்படிப்பட்ட எதிரிட்ட எதிரிட்ட ரசூல்லா நலம் விசாரிக்கிறாங்க. வரும்போது ஃபுல்லாக இந்த கேள்வி கேட்குறாங்க, என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது அவர் இதே சொல்லுவாங்க, கொல்லண்டாலும் கொண்டுக்கோங்க, ப கணம் பணம்னாலும் கொடுக்குறேன், அல்லது என்னை மன்னிச்சு விட்டால் விடுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மூன்றரை நாள் சொல்லும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது நாள் வருவாங்க. மூணாவது நாள் இப்படி கேட்பாங்க, என்னப்பா செய்கிற, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த சஹாபி ரசூல்லா சஹாபாட்கள் சொல்லுவாங்க, இவர் அவுத்து விட்டுருங்க, சுமாமாவை சுமாமாவை அவுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா சஹாபாட்களுக்கு அறிவிச்சாங்க. செஞ்ச உடனே சஹாபாட்கள் அந்த எதிரியை சுமா இமாமா நாட்டு மன்னர் சுமாமாவை அவுத்து விட்டுருவாங்க. அவுத்து விட்ட உடனே அவர் என்ன செய்வார் அப்படின்னா நேராக தோட்டத்துக்குள்ளே போவார். தோட்டத்துக்குள்ளே போய் மதீனத்தில் உள்ள மதீனா தோட்டத்துக்குள்ளே போய் பேரிச்சம்பழ தோட்டத்துக்குள்ளே போய் குளிப்பார். குளிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கரத்தை பிடிச்சு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள்னு சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். இதற்கான முக்கிய காரணம்டா எதிரி தான், இஸ்லாத்தினுடைய எதிரி தான். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை தொடர்ந்து மூன்று நாள் பார்த்துட்டு எல்லாரும் நல்ல மாதிரி நடந்துக்கிறாங்க. சஹாபாட்கள்ட்ட எப்படி பேசுகிறாங்க, சஹாபாட்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, குழந்தைகள்கிட்ட எப்படி ரசூல் நடந்துக்கிறாங்க, பெரியவங்ககிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து மூன்று நாள் பார்த்துக்கிட்டே இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு நபியை, இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை நம்ம இத்தனை நாள் எதிர்த்துக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி நினச்சி மனசு மாறி ரசூலுல்லாஹ்வுடைய கரத்தை பிடிச்சி இஸ்லாத் வந்துட்டார் என்பதாக ஹதீஸில் வரலாறுல பார்க்குற நம்பிக்கையிலே சொல்லிட்டு சொல்வார். கலிமா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு சொல்வார், எனக்கு பிடிக்காத ஒரு முகம் யார ரசூலுல்லாஹ் உங்களுடைய முகம் தான் எனக்கு பிடிக்கவே செய்யாது. எனக்கு பிடிக்காத ஒரு முகம் இருக்குண்டா அது முகமதே உங்களுடைய முகம் தான் இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் எனக்கு பிடிக்கவே செய்யாது. மூணாவது எனக்கு பிடிக்காத ஒரு ஊர் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த மதீனா எனக்கு பிடிக்கவே செய்யாதுன்னு சொன்னவர் கடைசி அப்படி மனசு மாறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எனக்கு இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச முகம் யா ரசூலுல்லாஹ் உங்களுடைய முகம்தான், யா ரசூலுல்லாஹ் உங்களுடைய முகம்தான் எனக்கு இந்த உலகத்தில் எல்லாருடைய முகத்தை விட ரொம்ப பிடித்த முகம், எனக்கு பிடித்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், எனக்கு பிடித்த ஒரு ஊர் மதீனா என்பதாக அந்த சஹாபி சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக ஹதீஸில் வரலாறு பக்காக. நமக்கு எதிரியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லும் பொழுது உனக்கு இது ந- தீங்கு நினச்சாலும் சரி நீ அவனுக்கு நல்லது செய், உனக்கு நீ நல்லாவே இருக்கக்கூடாது, நாசமாக போயிடணும் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான், குடும்பத்திலேயோ உறவுலையோ நண்பர்களோ உனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறான் அப்படின்னா அவனுக்கு நீ நல்ல செய். வாத்தி மன் ஹரமக்கம் வா வாஃபு அம்மன் லல்லமக்க ரசுல்லா வாஃபு அம்மன் லல்லமக்கு, உனக்கு யாரெல்லாம் அநீதம் செய்தார்களோ அநியாயம் செய்தார்களோ அவரிடத்துல எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்பொழுது ரசுல்லா சொல்லுவாங்க, அவனை மன்னிச்சிரு, அவனை மன்னிச்சு விட்டு அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்பதாக ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க. எதிரி தான், எதிரிகளுக்கு கொடுத்த எதிரிகள் கூடத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள் என்பதாக ஹதீஸில் வரலாறு பார்க்க அன்பிற்கினிலே இந்த நற்குணம் நமக்கு வேணும். நம்மகிட்ட இப்போ ஒரு பாவம் நடக்கு, தப்பு நடக்குண்டா முடிஞ்ச அளவுக்கு அதை வெளிப்படுத்தாமல் மறைச்சி அவர்களை கேவலப்படுத்தாமல் அந்த பாவத்தை மன்னிச்சு விடுதோம், அதை மறைக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை நமக்கு தருவான். அதே நேரத்தில் நமக்கு எதிரி யாராக இருக்கட்டும், எதிரியாக இருக்கிறாங்க, நம்மளை நல்லா இருக்க விட மாட்டாங்கடா, அவங்கள முடிஞ்ச அளவுக்கு மன்னிச்சு விட்டுக்கிட்டே வரணும். அவங்கள மன்னிக்கிறோம் அப்படி மறக்க மன்னிக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை இந்த உலகத்திலே தருவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு நிறைய விஷயத்தை கற்றுத்த அன்பிற்கின்றே. பொதுவாக ரசூலுல்லாஹ் எல்லோரிடத்தையும் நல்ல முறை நடந்து, சிறுவர்களாக இருக்கட்டும் பெரியவங்ககிட்ட எல்லார்ட்டையும் அனசரில் சொல்லுவாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பத்து வருஷம் இருந்திருக்கேன். அனசரில் சொல்லுவாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பத்து வருஷம் இருந்திருக்கேன், ஒரு நாள் கூட என்னை திட்டினதே கிடையாது. ரசூல்லா என்னை ஒரு நாள் கூட என்னை திட்டினது ஏன் இதுக்கு செஞ்ச, எதுக்கு இதை செய்யலைன்னு சொல்லி என்னை ஒரு நாள் கூட கேட்டது கிடையாது என்பதாக ரசூல்லாட்ட ரசூல்லாவை பற்றி அனசரில் சொல்லுவாங்க. அப்படி அப்படிப்பட்ட ஒரு முதலாளியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் சிறுவர்கள் சேட்டை பண்ணாங்கன்னா நாம் என்ன செய்வோம்? ஒரு சொல்லி சொல்லி பார்ப்போம், சேட்டை பண்ணாண்டா அடிப்போம் அல்லது திட்டுவோம், சபிச்சிருவோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான அழகான முறையில் அவங்களுக்கு அழகிய உபதேசத்தை செய்வாங்க. சொன்ன உடனே கேட்கக்கூடிய அளவிற்கு அவங்களுடைய ப மனப்பக்குவத்தை உருவாக்குவாங்கன்னு வரலாறு நம்ம இப்போ கண்மிருக்கின்றே. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்திய வரலாறு நிறையாவே இருக்குது. ஒரு நாள் சஹாபாட்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிருக்கிறாங்க. சஹாபாட்களோடு ஒரு போருக்கு போயிட்டு வரக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாட்களோடு பேசிக்கிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த கூட்டத்திலேருந்து ஒரு சஹாபி என்ன செய்கிறாங்க, மெதுவாக வெளியே வராங்க. அந்த அந்த சஹாபியினுடைய பேர் ஹவ்வாத் இப்னு ஜுபைர். இளம் வயசு, வாலிப வயசு. அந்த சஹாபி அந்த கூட்டத்திலிருந்து அந்த கூடாரத்திலிருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து என்ன செய்கிறாங்கன்னா, வெளியே பார்க்குறாங்க, பெண்கள்லாம் பேசிக்கிருக்கிறாங்க. பெண்கள்லாம் இப்போ கூடாரத்துலேருந்து வெளியே பேசிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அந்த சாபிக்கு ஒரு மோகம் வருது. அந்த சாபி அந்த பெண்களோட பேச போகிறார். அந்த சாபி பெண்களோடு பேச போகிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசணுன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துருந்தாங்க. அந்த அந்த சாபியை ஹவ்வாத் இப்னு ஜுபைர் அலி அல்லாஹ் அவங்க ரசூல்லா பார்த்துருந்தாங்க. பார்த்த உடனே ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டோம், ரசூல்லா நம்மளை பார்த்துக்கிட்டாங்களா, என்ன செய்யன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா பெண்கள்கிட்ட தான் பேசிக்கணும்னு சொல்லாமல் ரசூல்லா வந்து பார்க்காங்க, எதுக்குப்பா இந்த இங்கெல்லாம் நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த சாபி சொல்லுவாங்க, ரசூல்லா என்னுடைய ஒட்டகம் காணாமல் போச்சு, ரசூல்லா என்னுடைய ஒட்டகம் காணாமல் போச்சு, அதை தேடி வந்தேன், அதை நான் தேடி வந்தேன்னு சொல்லி அந்த சாபி ஒரு பொய் சொல்கிறாங்க. அந்த சாபி அதை ரசூல்லா பெண்கள்கிட்ட தான் பேசிக்கிறதுன்னு சொல்லக்கூடாமல் அதை மறைக்கிறாங்க. ஆனால் ரசூல்லாவுக்கு தெரியும் இவர் வந்ததோடைய நோக்கம் பெண்களை பார்க்கறது தான், பெண்களோடு பேசுறதுக்கு தான் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் வந்தார்னு சொல்லி ரசூல்லாவுக்கு தெரியும். இருந்தாலும் அது சொன்ன உடனே கேட்டுக்கிட்டாங்க, ஒட்டகம் காணாமல் போச்சு, அதை தேடி வந்தேன் ரசூல்லான்னு சொன்ன உடனே அப்படியே ஏற்றுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஒழு செய்கிறாங்க. ஒழு செஞ்சு முடித்த உடனே கேட்குறாங்க, ஹவ்வாதே ஒட்டகம் கிடச்சிட்டா, ஒட்டகம் கிடச்சிட்டான்னு சொல்லி மறுபடியும் கேட்குறாங்க. மறுபடியும் கேட்டால் அப்படியே ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பல வருஷம் போகுது. பார்க்கும்போது ஃபுல்லாக ரசூல்லா கேட்குற கேள்வி என்னண்டா, ஹவ்வாதே ஒட்டகம் கிடச்சிட்டா, ஹவ்வாதே ஒட்டகம் கிடச்சிட்டான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து இது உடனே அந்த சாபி என்ன செய்வாங்கடா, ரசூல்லா எப்போ பார்த்தாலும் இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம செஞ்சது தப்பு தான் இருந்தால் ரசூல்லா கேட்குறாங்கன்னு சொல்லி அந்த சாபி என்ன செய்வாங்கடா, தொழுகைக்கு முன்னாடி போக மாட்டாங்க. ரசூல்லா எப்போ தொழுகைக்காக தக்பீர் கட்டுறாங்களோ தக்பீர் கட்டின பிறகு வருது தொழுகைக்காக. தக்பீர் கட்டி தொழுகை முடித்த உடனே அந்த சாபி உடனே போயிடுவாங்க. இப்படி தொடர்ந்து கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் யாருமே இல்லாத நேரத்தில் அந்த சாபி பள்ளிவாசலுக்குள்ளே வராங்க. யாருமே இல்லாத நேரத்தில் அந்த சாபி வந்து நிதானமாக தொழுவோம், நிறுத்தி தொழுவோம், அதிகமாக எல்லாரும் துவா செய்வோம்னு சொல்லி அந்த எண்ணத்தோடு வந்து ரசூல்லா அந்த சாபி ஹவ்வாத் இப்னு ஜுபைர் அலி அல்லா பள்ளிவாசல் தனியாக வந்து தக்பீர் கட்டுறாங்க. கட்டி முடிக்கிறாங்க. தொழுகைக்காக ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் ரசூல்லா பின்னாடி வந்து உட்காந்துட்டாங்க. பின்னாடி வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அந்த சாபி என்ன செய்றாங்க, தொழுகை நீண்ட நேரம் தொழுதுகிட்டே இருக்கிறாங்க, தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. ரசூல்லா போகிற மாதிரி தெரியல, ரசூல்லா போகிற மாதிரி தெரியல. அந்த சாபி தொழுதுகிட்டே இருக்கிறார். ரசூல்லா எப்பண்டாவது முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எண்ணம். ஆனால் அந்த சாபி என்ன செஞ்சாங்க, ரசூல்லா இப்போ முத்துக்குள்ளே போக மாட்டாங்கன்னு தொழுதுகிட்டே இருக்காங்க. ரசூல்லா பின்னாடி சொன்னாங்க, ஹவ்வாதே நீ எவ்வளவு நேரம் தொழுதாலும் அந்த ஒட்டகத்தை பற்றி கேட்காம நான் போக மாட்டேன், அந்த ஒட்டகம் என் கிடச்சிட்டா கிடைக்கலான்னு கேட்காம நான் போக மாட்டேன்னு சொல்ல உடனே அந்த சாபி தொழுகை முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு யா ரசூலல்லா, அல்லா மீது சத்தியமாக எனக்கு ஒரு ஒட்டகமே கிடையாது, எனக்கு ஒட்டகம்னு ஒட்டகமே என்கிட்ட கிடையாது, அந்த ஒட்டகம் காணாமவும் போகலை அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை ஒத்துக்கிட்டார்கள் என்பதாக பார்க்குறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா விஷயத்தையும் மறைச்சிருக்கிறாங்க, யாரையும் வெளிப்படுத்தலை, யாரையும் ஒரு பாவம் செய்கிறாங்கன்னா கேவலப்படுத்தாமல் அவர்கள் மன்னித்து விட்டார்கள் என்பதாக நிறைய வரலாறுகள் உண்டு. சிறுவர்கள் இருக்கிற பெரியவர்கள் இடத்துல தவறு செய்யக்கூடிய நேரத்தில் ரசூல்லா மன்னிச்சு விட்டுருக்காங்க, அதை மறைச்சிருக்காங்க என்பதாக பல்வேறு வரலாறு உண்டு. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவியில் சஹாபாக்களோடு ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கிற அந்த நேரத்தில் ஒரு சஹாபி புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபி, அப்போ தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு. ஏச புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி என்ன செய்கிறாங்க, வேகமாக ஓடி வந்து பள்ளிவாசலில் ஒரு இடத்துல சிறுநீர் கழிச்சிருந்தார். சிறுநீர் கழிச்சிருந்தார். சிறுநீர் கழிச்ச எல்லா சஹாபாக்களுக்கும் கோபம். காரணம், பள்ளிவாசலில் போய் சிறுநீர் கழிச்சிட்டாரு, ஒன் பாத்ரூம் போயிட்டாருன்னு சொல்லி சஹாபாக்களும் அடிக்க ஓடுதாங்க. அடிக்க ஓடினோடனே அவர் பதறிட்டார். அவர் பதறி எந்திக்கக்கூடிய நேரத்தில் அந்த ரசூல்லா ஸல்லல்லாஹு யா அவர் யாரையும் தடுக்காதீங்க, அவரை யாரும் தடுக்காதீங்க, அவர் சிறுநீர் கழிக்கட்டும், பரிபூர்ணமாக சிறுநீர் கழிக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லா சஹாபியும் தடுத்து கூப்பிட்டு வச்சுருக்காங்க. சிறுநீர் கழிச்ச பிறகு அந்த காட்டரபியை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுருக்காங்க. ரசூல்லா அந்த பக்கத்தில் வச்சுட்டு சொன்னாங்க, பள்ளிவாசலுங்கிறது பள்ளிவாசலுங்க அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு இடம், பள்ளிவாசலுங்கிறது பரிசுத்தமாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இடம். அந்த பள்ளிவாசலை சுத்தம் செய் அசுத்தம் பண்ணக்கூடாது. பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய இடம், பள்ளிவாசல் என்பது குர்ஆன் ஓதக்கூடிய இடம், பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய தொழுகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு மிதா நிதானமாக மெதுவாக சொல்லி ஆசுவாசப்படுத்தினாங்க. அந்த சாபியை அந்த சாபி எல்லாரும் அடிக்க வராங்கன்னு சொல்லி பயந்த நிலையில் அந்த சாபியை ரசூல்லா சமாதானப்படுத்தினாங்க. சமாதானப்படுத்திட்டு சொன்னாங்க, பள்ளிவாசல் என்பது கண்ணியமான ஒரு இடம், பள்ளிவாசலில் அசுத்தப்படுத்தக்கூடாது, பள்ளிவாசல் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இடம் என்பதாக மெதுவாக சொன்னார்கள் என்பதாக ஹதீஸில் பக்கம். அசருடைய டைம் வருது, அசருடைய நேரம் வருது. எல்லாரும் என்ன செய்கிறாங்க, தொழுகைக்காக நிற்கிறாங்க. அந்த சஹாபி நிற்கிற பயத்தோடே நிற்கிறாங்க. சா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகையில் சமியா அல்லாஹ் அக்பர் சமியா அல்லாஹ் அலைஹி ஹமீதை எந்திக்கக்கூடிய நேரத்தை அந்த சாபி எப்படி துவா செஞ்சாங்கடா, ரப்பானா லக்கல் ஹம்து நாம சொல்கிறோம். சொன்ன பிறகு அந்த சாபி என்ன செஞ்சாங்கடா, அல்லாஹ் மர்ஹம்னி, அல்லாஹ் என் மீதும் இறக்கம் காட்டு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இறக்கம் காட்டு, வேறு யார் மீதும் இறக்கம் காட்டாது. ரசூல்லாவுடைய அந்த மேலே அந்த பிச்சு பிரியத்தின் காரணமாக ரசூல்லா எல்லாரும் அடிக்கப்படாங்க. ஆனால் ரசூல்லா அரவணைச்சிக்கிட்டாங்க. செஞ்சது தப்பு தான் இருந்தாலும் அந்த தப்பை பெருசுபடுத்தாமல் தன்னை அரவணைத்து கொண்டதுனால அந்த சாபி ரசூல்லா என் மீது இறக்கம் காட்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறக்கம் காட்டு என்பதாக அந்த சாபி அரவணைத்தினால் சஹாபாருக்கு பிரியமான ஒருவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறினாங்க என்பதாக ஹதீஸில் இப்போ கண்பிரிக்கவில்லை. பொதுவாக பள்ளிவாசல் என்பது வணங்கக்கூடிய இடம், நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ் திக்ர் செய்யக்கூடிய இடம். பள்ளிவாசல் என்பது தொழக்கூடிய இடம் பள்ளிவாசல் ரொம்ப பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டிய இடம். அதே நேரத்தில் இப்போ ஒரு கூட்டம் நடக்குது, ஆலோசனை கூட்டம், மகாசபை கூட்டம் இருக்குண்டா, அது கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. இது பொதுவாக மகாசபை போடுறோம், ஆலோசனை போடுறோம்டா, கருத்து சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. இவர் தான் சொல்லணும், இவர் சொல்லக்கூடாது, ஆலோசனை வழங்க சொல்லணும், யாருக்குமே உரிமை இல்லை. பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அந்த பள்ளிவாசலில் சப்தத்தை உயர்த்துவது என்பது, சப்தத்தை சண்டை போடுறோம், இப்போ பேசுகிறோம், சப்தத்தை உயர்த்துறதும் அப்படின்றா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கியாமத்தினாலுடைய அறிகுறி தான் ஒன்று. கியாமத்தினுடைய அறிகுறியில் ஒரு அறிகுறி என்னென்றா, பள்ளிவாசல் சப்தம் உயர்ந்து விட்டால் கியாமத்தினாலே எதிர்பார்த்து கொள்ளுங்கள், கியாமத்தினால எதிர்பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியாத்து பள்ளிவாசனுடைய கண்ணியத்தை நமக்கு கற்றுத்து அந்த அடிப்படையில் நம்ம மகாசபை போடுறதும் ஆலோசனை கூட்டம் பண்ணுறோம்டா பள்ளிவாசனுடைய கண்ணியத்தை புரிஞ்சு நம்ம செயல்படணும், பேசணும். அல்லாஹ் தஆலா நம்ம எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்ம மரணிக்கிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.